Welcome to Aishu Lakshu Times. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மலாய் சாண்ட்விச் பார்க்க போறோம். வாங்க அதுக்கான இன்கிரீடியன்ட்ஸ் பார்க்கலாம்.
கேரட்டை துருவி எடுத்தாச்சுங்க. Onion, cabbage, capsicum, coriander leaves எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கார்ன் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மலாய் க்ரீம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதவே யூஸ் பண்ணலாம். Pepper powder, chilli flakes, salt, bread, இவ்வளோ தாங்க நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸே. இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் ஒரு பவுலுக்கு மாற்றி நாம் மிக்ஸ் பண்ண போகிறோங்க. ஆக்சுவலி இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. குழந்தைய கூட செய்யலாம். ஏன்னா இதுக்கு நம்ம அடுப்பு பற்ற வைக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக 10 மினிட்ஸில் நம்ம வீட்டிலையே சாண்ட்விச் பண்ணிடலாங்க. சில குழந்தைங்க வந்து காய்கறினாலே எந்திரிச்சு ஓடிடுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு நாம் இந்த மாதிரி ஒரு சாண்ட்விச் பண்ணி கொடுத்தோம்னா உங்ககிட்ட வந்து டெய்லி கேட்பாங்க, அம்மா எனக்கு சாண்ட்விச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எம்மியான டிஷ் தாங்க இது. நான் வந்து கேபேஜ் கொஞ்சம் அதிகமாக எடுத்தனால கொஞ்சம் மட்டும் போட்டிருக்கேன். போட்டு இப்போ எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம போட்டுட்டோம். இதோட பெப்பர் பவுடர், சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் சால்ட் கொஞ்சம் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இப்போ இதோட நாம் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோங்க. முதல்ல கொஞ்சமாக க்ரீம் ஆட் பண்ணணும். அது பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணுங்க. ஏன்னா க்ரீம் எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ அப்போனா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து க்ரீம் டேஸ்ட் வந்து அது கொடுக்குங்க. நம்ம எல்லா சைடும் அந்த க்ரீம் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நாம் மிக்ஸ் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேங்க, எனக்கு பத்தலை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இதை எடுத்து நாம் கட் பண்ணி ஒரு பிரெட்டு மேலே ஸ்ப்ரெட் பண்ண போகிறோங்க. ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பிரெட் மேலே நாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே இன்னொரு பிரெட்டையும் வச்சு சுற்றி இருக்க 4 எட்ஜஸையும் கட் பண்ணிவிட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ண போகிறோங்க. ஏன்னா சாண்ட்விட்ஜ்னாலே ட்ரையாங்கிள் ஷேப்பில் தானே இருக்கும், அதனால நாம் கட் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்தாதான் குழந்தைகளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வாங்கி சாப்பிடுவாங்கங்க. இது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் செஞ்சு மட்டும் கொடுங்க, நமக்கு எத்தனை பிரெட் உள்ளே போகுதுன்னே தெரியாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாம் சாப்பிட்டுக்கிட்டே தாங்க இருப்போம். இப்போ எட்ஜஸை கட் பண்ணிடலாம்.
இப்போ ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிடலாங்க. உள்ளே பாருங்கள், அந்த ஸ்டஃப் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.